ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம ஈரல் கிரேவி எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் காமிக்கிறேன். நான் 1/4 கிலோ ஈரல் வாங்கினேன். அதோட பச்சை மிளகா 4, தக்காளி பழம் சின்ன தக்காளி பழமாக்கனா 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாகவே தான் போடணும். அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து இப்போ பொடுசாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது இதை வந்து முதல்ல ஃபஸ்ட்டில் வந்து நம்ம இந்த ஈரலில் வந்து கொஞ்சம் ஒரு மூடி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு மூடி தேங்காய் எண்ணெய் அதைவே போதும். இதில் கொஞ்சம் இந்த ரெண்டையும் போட்டு தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு முறை நான் இங்கே செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். தேங்காய் எண்ணெயை ஒரு 2 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்.
வந்து சூப்பராக இருக்கும்.
நான் தேங்காய் இருக்கும். இப்போ காஞ்சிருச்சு. இதில் வந்து நான் வந்து ஒரு கொத்து புதினாவை வைக்கிறேன். இந்த புதினா நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுதை நான் போடுறேன். இது நல்லா செவக்க வெந்த உடனே தான் நம்ம வந்து இப்போ ஒரு 100 கிராம் வெங்காயத்தை வந்து நான் இப்படி உரிச்சு வச்சிருக்கேன். இப்படி சின்னதாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். அதோடவே நம்ம இந்த கருவேப்பிலை தழை ஒரு கொத்து கருவேப்பிலை தழையும் போட்டுக்கலாம். பாதி அளவுக்கு வெங்காயம் வெந்துருச்சு. அதோட நான் 2 தக்காளி பழத்தை வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டுக்குவோம். அதோட பச்சை மிளகாய் 4 வச்சு கீந்தி வச்சுருக்கிறேன், அதையும் போடுவோம். அதோட 4 சின்ன வெங்காயம் 4 போட்டிருக்கிறேன், அதையும் சேர்த்து போட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா அடி பிடிக்காத நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதோட நான் வந்து 2 உருளைக்கிழங்க பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து இதில் போட்டுக்கலாம். அதோடவே சேர்த்து நான் 1/4 கிலோ ஈரல் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுவுமே சின்னதாக இப்படி கட் பண்ணணும். அதையும் சேர்த்து நம்ம இதில் போட்டு நல்லா கிளறி விடலாம். அதோட சேர்த்து நான் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சு போட்டிருக்கிறேன். அதோட அதோட அரை ஸ்பூனு இது மஞ்சள் இருக்கிறேன், அதையும் சேர்த்து இப்படி போட்டுக்கலாம். பிறகு நம்ம உப்பு வந்து நான் அரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம கிளறிடலாம். ஈரலுக்கு எடுத்தோம்னாக்க இப்போ அரை கிலோட ஈரலுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கிரேவி நம்மளுக்கு கிடச்சிருது. இதோட ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்ற போகிறேன். எண்ணெயில் வந்து இந்த ஈரல், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்திருக்குது. பாதி வெந்திருக்குது. இதோட சேர்த்து நம்ம வந்து 2 டம்ளர் தண்ணி நான் எடுத்துக்கிறேன். அதோட 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டாக வரும். உருளைக்கிழங்கு, ஈரல், இந்த பச்சை மிளகா போட்டுக்கிற பாருங்க, அதுவும் நல்லாயிருக்கும். போடுவேன். அது கடைசியாக அது நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல வந்து கடைசியாக நம்ம போட வேண்டியது வந்து இப்படி மாங்காய் வந்து நான் ஒரு மாங்காய் வந்து சின்னதாக பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதையும் இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். இந்த ஈரலுக்குள்ளே இதையும் இந்த ஈரலுக்குள்ளே சேர்த்திட்டு பிறகு பொட்டுக்கடலை மாவு நான் ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை மாவு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இப்படி தூவிடலாம். உப்பு சரியாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணி ஒரு தொலா தொலாவுனா போதும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிக ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது இது மாதிரி. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போமா? எல்லாமே நல்லா அழகாக வெந்துருச்சு, அருமையாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். புதினா, கருவேப்பிலை தழை எல்லாமே போட்டு அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு வந்து தேங்காய் போட வேண்டியதில்லை. ஏன்னா மாங்காய் பொட்டுக்கடலை மாவு போட்டதுனால தேங்காய் போட வேண்டியதில்லை. இதவே அழகாக அருமையாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது, இந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குது. ஏன்னா பொட்டுக்கடலை கடைசியில் போட்டுக்கிறோம், மாங்காய் போட்டுருக்கிறோம், ஈரல் கிரேவி இது. இந்தாங்க, சூப்பராக இருக்குது.
பேஸ் பேஸ் சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்லா பேஸ் பேசுன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்க. பாய்.